வணக்கம் நண்பர்களே, Real Heroes in real life. நண்பர்களே, இன்னைக்கு பெண் ஒருத்தவங்க கால் இடறி கிணத்துல விழுந்து மூழ்கிட்டாங்கிற தகவலின் பேரில தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்புப்பணிகள் துறை கரூர் மாவட்டம் முசிறி நிலையம் நிலைய அலுவலர் எம் கர்ணன் அவர்களின் தலைமையில தீயணைப்பு வீரர்கள் அந்த கிணறு இருக்கும் பகுதிக்கு சென்று கிணத்தை பார்க்குறாங்க. அந்த கிணறு வந்து மிக மோசமான நிலையில இருக்குது. அதாவது கிணத்துல சுத்திலும் கட்டப்பட்ட கல் மண் எல்லாமே இடிஞ்சு விழுந்து ரொம்ப மோசமான நிலையில தான் இருக்குது. அந்த கிணற்றை வந்து விவசாயிகள் ரொம்ப நாளாக பயன்படுத்தாதனால அந்த கிணத்துல இருக்க தண்ணி எல்லாமே துர்நாற்றம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால தீயணைப்பு வீரர்கள் கீழே இறங்கும்போது மிகவும் மோசமான நிலையில தான் அந்த தண்ணியோட நிலைமையெல்லாம் இருந்துருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா கிணத்துல ஓடையெல்லாம் இடிஞ்சு விழுந்து கல்லெல்லாம் இடிஞ்சு விழுந்து மேலேயும் மோசமான நிலையிலையும், கீழே போய் அந்த பெண்ணை தொலைவும் போதும் அந்த தண்ணி எல்லாமே ரொம்ப வாடை அடிச்சு துர்நாற்றம் வீசக்கூடிய தண்ணியாகவும், அந்த தண்ணியில முள் தென்னை மட்டை பாசம் எல்லாம் குடிச்சு கிணறு ரொம்ப மோசமான நிலையில தான் இருக்குது. அந்த மோசமான கிணத்துல தான் தீயணைப்பு வீரர்கள் இறங்கி அந்த பெண்ணை தொலைவுறாங்க. தொலைவி பாதாள கொலுசு மூலமாக அந்த கிணத்து அந்த பெண்ணை வந்து தூக்கிடுறாங்க. பாதுகாப்பு இல்லாமல் தோண்டப்பட்ட அனைத்து கிணறுகளும் பல்வேறு உயிர்களுக்கு தோண்டப்பட்ட சவக்குழியாக தான் இங்கே மாறுது. அதனால முறையா கிணறுகளை சுற்றுச்சுவர் அல்லது கம்பி வேலி அமைச்சு கிணற்றில் யாரும் விழாத மாதிரி பாதுகாப்பு வளையம் அமையுங்க. கிணறு மிக மோசமான நிலையில் அல்லது கல் மண் இடிந்து இருந்தா அந்த கிணற்றை முறையா சீரமைச்சு கிணத்தை சுற்றிலும் கம்பி வேலி அமைச்சு கிணற்றின் பாதுகாப்பையும் கிணற்றிலிருந்து பல்வேறு உயிர்களின் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்திக்கங்க. நண்பர்களே, இங்க பல்வேறு கிணறுகள் பாதுகாப்பு இல்லாம தான் பயன்படுத்துறாங்க. பாதுகாப்பு இல்லாம இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு சுற்றுச்சுவர், கம்பி வேலி, பாதுகாப்பு வலையெல்லாம் அமைச்சு அந்த கிணத்தை பயன்படுத்துங்க. அந்த கிணறு யூஸ் பண்ணலையா, தண்ணி இல்லையா, அந்த கிணத்தை வந்து முறையா மூடிடுங்க. பல்வேறு கிணறுகள் இங்கே பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறதுனால பல்வேறு விதமான விபத்துகள் கிணத்துல ஏற்படுது. இப்போ கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஃபேமிலி காரில் போயிட்டு இருக்கும்போது ரோட்டை விட்டு கீழே இறங்கி அந்த காரு கிணத்துல விழுந்து அந்த கார் மூழ்கிருச்சு. தண்ணியில் மூழ்கின காரில் அந்த அஞ்சு பேர் இருந்தாங்க, அஞ்சு பேருமே இறந்துட்டாங்க. இது போன்ற விபத்துலாம் வருங்காலத்தில் ஏற்படக்கூடாது நண்பர்களே. அதனால ஒரு கிணறு இருந்துச்சுன்னா அந்த கிணத்தை வந்து கல் சுவர், கம்பி வேலி, கம்பி வளையம்லாம் போட்டு அந்த கிணத்தை வந்து முறையான பாதுகாப்புடன் பயன்படுத்துங்க. நீங்கள் பாதுகாப்புடன் ஒரு கிணத்தை பயன்படுத்தினீங்கன்னா எந்த ஒரு உயிர் சேதமும் ஏற்படாது. நண்பர்களே, இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறதின் முக்கிய நோக்கமே இது போன்ற விபத்துக்கள் வருங்காலங்களில் நடைபெறக்கூடாது, அதுக்காக தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். இந்த வீடியோவை வந்து அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது சேனலோட முக்கிய நோக்கமே இது போன்ற விபத்துக்கள் இனி வருங்காலங்களில் நடைபெறக்கூடாது என்பதை தெரிவிப்பதற்காக தான், ஒரு விழிப்புணர்வுக்காக தான் நம்ம சேனலை உருவாக்கியிருக்கோம். நம்ம சேனலை வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே.